வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் தலைவாசல் சிறுவாச்சூரில் பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் அதே பகுதியைச் சேர்ந்த இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. இதில் ஒரு தரப்பினரை மற்றொரு தரப்பினர் தாக்கியதில் கல்லூரி மாணவர் உட்பட இருவர் ஆத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். தாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆத்தூர் அரசு ஹாஸ்பிட்டல் முன்பு பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் மறியல் செய்தனர். ஆத்தூர் நகர போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் கலைந்து சென்றனர். மறியலால் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருச்சி நவலூர் குட்டப்பட்டியில் தைப்பொங்கலை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. திருச்சி, கரூர், அரியலூர், புதுக்கோட்டை, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து அறுநூறு ஜல்லிக்கட்டு காளைகள், நானூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். ஸ்ரீரங்கம் கோட்டாட்சியர் சீனிவாசன் மற்றும் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்ட காளைகள் சீறி பாய்ந்தன. மாடுபிடி வீரர்களும் மல்லு கட்டினர். பார்வையாளர்கள், ஜல்லிக்கட்டு உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் என ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். வெற்றி பெற்ற காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தங்கக்காசு, வெள்ளிக்காசு, fridge, T V, cycle, bureau, cooker, grinder, mixie, கட்டில், சீலிங் ஃபேன் போன்ற பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன.
அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. புடி, ஒரு ஆள் புடி. எப்பா மாட்டுக்கார வெளியே போங்கப்பா, மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ, ஒரு ஆள் புடி.
தம்பி நவுந்துக்க.
மாட்டுக்காரனு மாடு நல்ல மாடு வெளியே போங்க. ஏன் இதெல்லாம் தப்பு?
மாட்டுக்காரனே, மாட்டுக்காரனே,
இங்க யார் மாட்டுக்காரனே வெளியே போ.
அண்ணே மாட்டுக்காரனே வெளியே போனேன்.
தப்பு இது. இந்த மிரட்டெல்லாம் இருக்கக்கூடாது, வெளியே போங்க. ராஜரத்ன மாடு, பள்ளப்பட்டி ராஜரத்ன மாடு, ஒரு அண்டா, ஒரு அண்டா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள்.
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டியில் அந்தோணியார் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. போட்டிகளை அமைச்சர் பெரிய கருப்பன் தொடங்கி வைத்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்டன. அறுபதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்று காளைகளை அடக்கினர். போட்டிகள் நடைபெற்ற நிலையில் வாடிவாசலுக்கு வெளியில் கட்டு மாடுகளை சிலர் அவிழ்த்து விட்டனர். இதில் பார்வையாளர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கொரட்டி கிராமத்தைச் சேர்ந்த சண்முகம் என்ற எழுபது வயது முதியவர் மாடு முட்டியதில் இறந்தார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பார்த்தான்பட்டியில் வனத்து அந்தோணியார் ஆலயத்தில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கிராம மக்கள் வனத்து அந்தோணியார் ஆலயம் முன்பு கிராம ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நிகழ்ச்சியும் இரவு சப்பரத்தில் வனத்து அந்தோணியார், ஃபாத்திமா மற்றும் மாதா தனித்தனி சப்பரங்களில் ஊர்வலம் வந்தனர். பொதுமக்கள் மாலை, பொரி உள்ளிட்ட பொருட்களை காணிக்கையாக செலுத்தி வழிபட்டனர். காலை முக்கிய நிகழ்வான கரும்பு தொட்டில் கட்டி நேர்த்திக்கடன் நடைபெற்றது. நேர்த்திக்கடன் செலுத்தி வனத்து அந்தோணியாருக்கு கொடுக்கப்பட்ட கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் ஏலம் விடப்பட்டது. இதில் முதல் கரும்பை பாடத்தன்பட்டியைச் சேர்ந்த அந்தோணி ரூபாய் ஐம்பதாயிரத்து நூற்றுக்கும், மூன்றாவது கரும்பை ராஜசேகர் ரூபாய் இருபத்தி ஆறாயிரத்துக்கும் ஏலம் எடுத்தனர். கரும்பு ஏலம் எடுத்தால் நினைத்த காரியம் நடக்கும். அதனால் போட்டி போட்டு ஏலம் எடுத்ததாக கிராம மக்கள் தெரிவித்தனர்.
வைத்து முடித்தவுடன் தேர்பவனி முடிந்தது. இன்று ஐந்து தை ஐந்தாம் தேதி அதேபோல் தேர்பவனி மற்றும் தொட்டில் கட்டுவது, கரும்பால் தொட்டில் கட்டுவது. அந்த தொட்டில் எதற்காக என்றால் ஒவ்வொருத்தரும் ஒரு நேர்த்திக்கடன் வைத்துக் கொள்வார்கள். என் மகனுக்கு குழந்தை பிறக்க வேண்டும், என் பிள்ளையை வந்து நல்லா படிக்கணும், என் மகனுக்கு வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய நேர்த்திக்கடனில் இது பண்ணுவாங்க. அதை முடித்தவுடன் அந்த கரும்பை வந்து மொத்தத்தில் கிராமத்தில் ஏலம் விடுவார்கள். இந்த ஆண்டு முதல் கரும்பு ஐம்பதாயிரத்தி நூறுக்கு நான் எடுத்திருக்கேன். போன ஆண்டு ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு எடுத்தார். அவருடைய நேர்த்திக்கடன் வேறு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேர்த்திக்கடன் வைத்துக் கொள்வார்கள். மேக்சிமம் அதிக அளவு எந்த இது போதோ ஒவ்வொரு வருஷமும் தொகை மாறும். இது வந்து கடவுளுக்கு செய்த நன்றி, கடவுள் எங்களுக்கு செய்த நன்றிக்காக அவருக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவது.